சமூக வலைதளங்கள்ல சில நபர்கள் வைஷ்ணவி எப்படி சம்பவம் நடந்த அடுத்த பத்து நிமிடத்துல கரூர் அரசு மருத்துவமனைக்கு போனாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி அடுத்த ரெண்டு நிமிஷத்துல வந்தாரு, டெபுட்டி சிஎம் எப்படி துபாய் ட்ரிப் உடனடியா கேன்சல் பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னு பல தேவையற்ற கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கீங்க. கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஓரு குடும்பத்தோட போய் நின்னு அவங்களுக்கு உதவியா இருக்கிறதுக்கு இங்க பலருக்கும் துப்பு கிடையாது. ஆனா இந்த மாதிரி தேவையற்ற கேள்விகளை எழுப்புறதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. இந்த மாதிரி தேவையற்ற கேள்விகளை எழுப்புறதுக்கு பதிலா, அந்த நேரத்துக்கு பதிலா நீங்க நாற்பத்தோரு குடும்பத்தோட போய் நின்று இருந்திருக்கலாம், நிக்கணும், அதுதான் நியாயம்.
இந்த கேட்ட கேள்வியை வந்து கட்சிக்கார மாதிரி ட்விஸ்ட் அடிக்கக்கூடாது. இங்க கேட்டிருக்க கேள்வி குற்ற உணர்ச்சியே இல்லையா அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதுக்கு தான் பதில் சொல்லியிருக்கோம். என்னன்னா, நீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கீங்க, இப்ப வெளியில வர்றீங்க, அழுதுட்டு வெளியில வரல. அப்போ உங்களை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? அந்த கேள்வி தான் கேட்கிறேன். குற்ற உணர்ச்சியோ வருத்தமோ அழுகையோ எல்லாரும் வந்து வெளியில அழுது காமிக்கணும் தான் அவசியம் இல்லை. ஒருத்த அழுவான், ஒருத்த மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பான், ஒருத்த மௌனமா இருப்பான். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அது வேறுபடும். அப்போ ஒரு ஜட்ஜ்மெண்டா பொத்தாம்பதுவா குற்ற உணர்ச்சியே இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்குதான் வந்து கேள்வி கேட்கிறோம். கொஞ்சம் நெஞ்ச அவதூறா பேசுறீங்க. இன்னைக்கு எதுக்கு வந்து விசாரணை ஆணையம் இருக்குது? அதுதானே விசாரிச்சு முடிவு வரும். விசாரிச்சு தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் தானே ஒரு குற்றவாளி ஒருத்தர் குற்றவாளி. அதுக்கு முன்னாடி எதுக்கு கூண்டுல ஏத்துறீங்க அப்படிங்கறதானே எல்லாரும் கேள்வி கேட்கிறோம். நீங்க எதுக்கு ஓடுறீங்க? இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, நாற்பத்தோரு பேர் இறந்தது அவ்வளவு துயரமான சம்பவம் போயிருக்கீங்க. கள்ளக்குறிச்சிக்கு எத்தனை நாள் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கீங்க? எத்தனை நாள் ஆஸ்பத்திரிக்கு போய் என்னென்ன பண்ணீங்க? அதை மட்டும் சொல்லுங்கம்மா. நான் இதே வீடியோ மூலமா நான் வந்து உங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் நீங்க பண்ற அரசியலுக்கு போய் பார்த்துருக்கீங்களோ தவிர ஐம்பது பர்சன்ட் மக்களுக்கா இருக்கும், ஐம்பது பர்சன்ட் நீங்க பண்ற அரசியலுக்கு போய் மக்களை பார்த்துருக்கீங்க. அதனால இங்க பெரிய தியாகி மாதிரி, காந்தியடிகள் மாதிரி, காமராஜர் மாதிரி எல்லாம் நீங்க வந்து நீங்க தியாகி, மற்றவனுக்கு பூரா ஒன்றும் தெரியாதுன்னெல்லாம் சும்மா வீடியோ போட்டுலாம் இருக்க வேண்டாம். தெளிவா பேசுங்க, அரசியலை நியாயமா பண்ணுங்க. எல்லா விஷயங்களும் விசாரணையில் இருக்குது. உண்மை என்னன்ட்டு நீதிமன்றம் இருக்குது, விசாரணை கமிட்டி இருக்குது, அரசாங்கம் இருக்குது. அது வெளியே வந்துதான் ஆகும். அதுக்கப்புறம் யாரையாவது மனசாட்சி இல்லாதவன் இவன் குற்றம் புரிந்தவன் பேசுங்க. அதுக்கு முன்னாடியே ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணாதீங்க. அதைத்தான் சொல்றோம்.